ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு முதல்ல ஸ்தோத்திரம். இன்னைக்குரிய வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சகோதரா சகோதரியே, ஏதோ ஒரு காரியத்தில் இன்னைக்கு ஒரு முடிவு வரும். என் குடும்ப விஷயத்தில் இன்னைக்கு ஒரு முடிவு வரும். என்னுடைய பொருளாதாரத்தில் என்னைக்கு ஒரு முடிவு வரும். என் திருமண காரியத்தில் என்னைக்கு ஒரு முடிவு வரும். என்னுடைய வேலை நிமித்தமாக இன்றைக்கி அதில் ஒரு முடிவு வரும். என் குடும்ப பிரச்சனை, என்னுடைய தேவைகளின் மத்தியில் நான் இருக்கிறேன், ஏதோ ஒரு முடிவு இன்றைக்கி வரும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள, நிச்சயம் கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம் நிச்சயமாக முடிவு உண்டு. ஆனால் உங்கள் நம்பிக்கை யார் மேலே தெரியுமா இருக்கணும்? கர்த்தரின் பேரில் இருக்கணும்யா. கர்த்தரின் பேர் இருக்கணுமா? உங்கள் நம்பிக்கையை நீங்கள் ஆண்டவர் பேரில் மாத்திரம் வச்சு பாருங்களேன், நிச்சயம் ஆண்டவர் உன் நம்பிக்கையை வீண் போக விடவே மாட்டார். அல்லேலூயா. உன் நம்பிக்கையை அவர் வீண் போக விடுகிற தேவனே அல்ல. உன்னை அவமானப்படுத்தணும் ஒரு இடத்துல அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். உன் நம்பிக்கையை உங்கள் பலத்தின் மேலே வைக்காதீங்க. உங்கள் நம்பிக்கையை உங்கள் உறவுகள் மேலே வைக்காதீங்க. உங்கள் நம்பிக்கையை உங்கள் கணவர் மேலேயோ, மனைவி மேலேயோ, பெற்றோர்கள் மேலேயோ, எங்கள் சொந்த பந்தங்கள் மேலேயோ, பொருளாதாரத்தின் மேலேயோ, பணத்தின் மேலேயோ, நகையின் மேலே வைக்காதபடி என்னைக்கு உங்கள் நம்பிக்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நீங்கள் வைத்து பாருங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி பாருங்களேன். நீங்கள் தான் ஆண்டவர் எனக்கு எல்லாமே, உம்மை விட்டால் எனக்கு யாரும் இல்லை. இந்த வார்த்தைகளை ஆண்டவரே நான் இன்றைக்கி எனக்கு நான் உரித்தாக்கி கொள்ளுகிறேன்னு சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் உன் வாழ்க்கையில் வீண் போகாதபடி அவர் செய்வார். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். ரதத்தின் மேலேயோ குதிரைகளின் மேலேயோ பலத்தின் மேலேயோ அல்ல, கர்த்தரின் பேரில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நிச்சயம் நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த புதிய நாளை நீங்கள் கொடுத்தீங்க. இந்த காலை பொழுதுக்காக நன்றி. இந்த புதிய நாளை நீர் ஆசீர்வதியும். என்னைக்கு ஆண்டவரே பிள்ளைங்க எதன் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, எதன் மேல் ஆண்டவரை அவங்க ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, இதில் ஒரு முடிவு வரணும்னு சொல்லி அதை கர்த்தர் என்னைக்கு நிறைவேற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். என்னைக்கு அதில் ஒரு முடிவு உண்டாகட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய முடிவை கொண்டு வருவீராக. ஒரு திருமண காரியங்களிலே, பிள்ளைகளுடைய படிக்கிற விஷயத்தில், பிள்ளைகளுடைய ஆண்டவர் பலவீன விஷயங்களிலே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய விஷயத்தில் கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதியும், நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.